வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ளீஸ் டூ மினிட்ஸ் சேனலில் ஒரு இலவச துரித உணவு தயாரித்தல் பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ளீஸ் டூ மினிட்ஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கனரா வங்கியோட கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் சார்பில் தான் இந்த ப கோர்ஸ் வந்து நடத்த இருக்கிறாங்க. கோர்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பன்னிரெண்டு நாட்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து நடக்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக ஆண் பெண் இருபாலருமே வந்து பங்கு பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸில் பயிற்சி, சீருடை அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பயிற்சியின் முடிவில் உங்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யார் என்னென்ன ஏஜ் குரூப்புக்கு உள்ளவங்களாம் இதில் பங்கேற்கலாம் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவர்கள், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருப்பவர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் இத்திட்டத்தில் சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்பதிவு பெற இதை நீங்கள் வந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து எப்படி தயாரிக்கிறீங்கிற ஒரு ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எந்த இடத்துல நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் தான். ஸோ கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், அரசினர் பொறியியல் கல்லூரி ரோடு, வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு, ஈரோடு அப்படிங்கிற அட்ரஸில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடத்த இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வேளை ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ளீஸ் டூ மினிட்ஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.